வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஊத்தங்கரையில் ஜேசிபி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் எர்த் மூவர்ஸ் ஜேசிபி உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பில் வேலை நிறுத்தம் செய்தனர். டீசல் உதிரி பாகங்கள் மற்றும் புதிய வாகனம் விலை உயர்வு, இன்சூரன்ஸ் மற்றும் சாலை வரி உயர்வு போன்ற காரணங்களால் வாடகை உயர்வுக்காக அனைத்து ஜேசிபி உரிமையாளர்கள் ஆலோசனையில் மினிமம் ஒரு மணி நேரத்திற்கு இரண்டாயிரம் ரூபாய், இரண்டு மணி நேரத்திற்கு மூன்றாயிரம் எனவும், அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாயும், ஒரு யூனிட் டிராக்டர் இருநூறு ரூபாய், ஒரு மணி நேரத்திற்கு பேட்டா ஐம்பது ரூபாயும் வசூலிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வேலை நிறுத்தம் செய்வதாக ஊத்தங்கரை எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பில் தெரிவித்தனர். இதில் ஏராளமான ஜேசிபி.
நாங்கள் ஊத்தங்கரை ஜேசிபி நலச்சங்கத்துலேருந்து புதுசாக ஒரு நலச்சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். எதுக்காக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வண்டி விலை உயர்வு, இன்சூரன்ஸ் ரோட் டேக்ஸு அதிகமாக வந்துருச்சு, இன்சூரன்ஸ் அதிகமாயிருச்சு, ஆப்ரேட்டருக்கு ஊதியம் அதிகமாயிருச்சு, டீசல் அதிகமாயிருச்சு. இந்த விலை தட்டுப்பாடால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. அதனால் நாங்கள் வந்து மூணு நாள் வண்டியை வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா மினிமம் சார்ஜ், ஒரு மணி நேரத்துக்கு வந்து இரண்டாயிரம் ரூபா. அதே மாதிரி ரெண்டு மணி நேரம் மினிமம் சார்ஜ் மூவாயிரம் ரூபா. இது எங்களுக்கு வேணும், இதுதான் நாங்கள் நிர்ணயிச்சிருக்க விலை. இந்த விலைக்கு கம்மியாக வந்தால் வண்டி ஓட்டினா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நாங்கள் வண்டியெல்லாம் மூணு நாள் வேலை நிறுத்தம் செஞ்சு வச்சுருக்கோம். இதுதான் நாங்கள் நிர்ணயிச்சிருக்க விலை. இதுக்கப்புறம் வர நாட்கள் எல்லாத்துக்குமே இந்த விலையை தான் ஓட்டுவோம். அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இன்சூரன்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தாமல் கரெக்டாக வச்சு எங்களுக்கு உண்டிய பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம். ரோட் டேக்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு குறைச்சிருக்கலாம். அதே மாதிரி உதிர்பாகங்கள் விலை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். அதை விட முக்கியமான விஷயம், எங்களுக்கு டீசல் எரிவாயு விலை கண் கம்மிப்படுத்தினா நல்லாயிருக்கும். அது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கனால எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அடுத்து இருக்குது போட்டு நாங்கள் டியூ கட்டினா எங்களால் கட்டுப்படி ஆகலை.
ஒர்க் ஷாப் போனால் கூட பற்ற பில்லு ஏகப்பட்டதாக.
அவங்களுக்கு உண்டான கேஸ் விலை, வெல்டிங் விலை அதெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்திட்டாங்க. எங்களுக்கு எந்த ஒரு இதுலேயுமே கட்டுப்படி ஆகலை. அதனால் அரசாங்கம் நாங்கள் முக்கியமாக கொடுக்குற கோரிக்கை என்னென்னா, ரோட் டேக்ஸ், இன்சூரன்ஸ், உதிர்பாகங்கள் விலை, புதிய வண்டி விலை இதெல்லாம் எங்களுக்கு முடிஞ்ச அளவு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா எங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை.